தனியார் தொலைக்காட்சி மூலம் பிரபலமான பாலா அனகாபுத்தூர் பகுதியில் திறனாளி மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்காக ஆட்டோ ஒன்றை இலவசமாக வழங்கினார் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தின் நிகழ்ச்சி மூலமாக பிரபலமான பாலா மற்றும் அமுதவானன் தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களுக்கு ஆங்காங்கே தேவைப்படும் பல நல உதவி திட்டங்களை வழங்கி வருகின்றனர் அந்த நிலையில் இன்று சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதியில் முதியோர் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் திறனாளிகள் பயனடையும் வகையில் முற்றிலுமாக இலவசமாக ஆட்டோ ஒன்றை பொதுமக்களுக்காக வழங்கினார் ஆட்டோவில் தனியாக ஓட்டுநர் ஒருவர் நியமிக்கப்பட்டு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு எட்டு ஏழு எட்டு ஏழு ஐந்து ஒன்று என்ற தொலைபேசி எண் ஒன்று பதிக்கப்பட்டுள்ளது அனகாபுத்தூர் பகுதியைச் சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் கர்ப்பிணி பெண்கள் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் அழைக்கும் பட்சத்தில் அவசர தேவைக்கு மருத்துவமனை தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் ஆட்டோவிற்கான செலவு மற்றும் ஓட்டுநருக்கான செலவை தோறும் பாலா வழங்குவதாக தெரிவித்துள்ளார் குறித்து நடிகர் பாலா பேசும் இது அரசியலுக்காகவோ விளம்பரத்திற்காகவோ இல்லை மக்களுக்காக செய்கிறேன் அதுவே எனது வெற்றியாக கருதுகிறேன் என தெரிவித்துள்ளார் எல்லாருக்கும் வணக்கம் இங்க வந்திருக்கிறேன் இங்க வந்திருக்கிற எனக்கு என்ன பண்ணுவோம்னா இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் அதாவது பிரஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம் எல்லாருக்கும் காலை வணக்கம் அதாவது நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் அதுக்கு முன்னாடி இதை பத்தி நான் சொல்லிடுறேன் அதாவது ஒரு மூணு மாசம் இருக்கும் எங்க ஏரியால வந்து நான் வந்து பொம்பலிக்கிட்ட ஒரு டீ கடையில டீ குடிச்சிருக்கேன் கடை ஒன்று டீ குடிக்கும் போது ஒரு பெரியவர் வந்து கஷ்டப்பட்டு பஸ்ல ஏற்றினாங்க அதுக்கு வந்து இடமே டிராஃபிக் ஆயிடுச்சு ஏன்னு போது சொன்னாங்க அது மாதிரி அவருக்கு வந்து ஆபரேஷன் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போனோம் ஆட்டோல போனா காசு அதிகமாவுது ஆனா ஆனா ஒரு பஸ்ல போறாரு பெரியவர் கஷ்டப்பட்டு ஏற்றி அவங்க வீட்டை கூட்டு போனாங்க அதுக்கப்புறம் தான் தோண்டிச்சாமல்ல அவங்க மாமா எல்லாருமே தரத்துல கஷ்டப்படுறாங்க மிடில் கிளாஸ் தான் எல்லாருமே ஒரு எண்பத்திரம் ரூபாய் முந்நூறு ரொம்ப பெரிய காசு ஸோ அந்த காசை செலவு பண்ணி ஆட்டோவில் வந்து எல்லாராலையும் போக முடியாது அது வந்து எமெர்ஜென்சி மெடிக்கல் இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு பஸ்ல போறாங்க அதுவும் வந்து அந்த பஸ் அடி அந்த காலை தூக்கி வச்சு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஸோ அதை பார்க்கும்போது சரி ஓகே ஏதாவது பண்ணு பண்ணி யோசிச்சுனே இருந்தேன் ஸோ அதுக்கப்புறம் இந்த பிளெட் வந்துச்சு பிளட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் காசு என்கிட்ட இல்லை சரி ஓகே ஓகே பண்ணு பண்ணி வச்சுருந்து ஒரு ஒரு மூணு மாசமா யோசிச்சு இருந்தேன் சரி என்ன சொல்லும்போது அப்புறம் பசங்கெல்லாம் யோசிச்சோம் சரி ஓகே ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியா இங்கே அடகாபுத்து பிரிட்ஜிலேருந்து புய்ச்சலூரு பல்லாவரம் பம்மல் காமராஜபுரம் இந்த பெல்ட்டில் நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் போகணுன்னா இப்போ வந்து டுவெல் ஹவர்ஸ் காலையில் நைட் காலைல ஒம்போது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த ஆட்டோ வந்து இப்போ செயல்படுத்துகிறோம் ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரா மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம் இந்த நம்பருக்கு வந்து நைன் ஒன் செவன் சிக்ஸ் எயிட் செவன் எயிட் செவன் ஃபைவ் ஒன் இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா நானே வந்து டிரைவர் வந்து எல்லாமே பிரித்து வச்சாச்சு ப்ளீவோட நானே போட்டுக்கிறேன் நீங்கள் வந்து இந்த பெல்ட்டில் எங்கே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் போதும் எங்கள் கேப்டன் சார் அதாவது டிரைவர் வந்து உங்களை இறக்கி விட்ருவாரு இறக்கி விட்டோன்ன நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பயணம் அடைக்கலாம் ஏன்னால் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் போக முடியல நிறைய வந்து கர்ப்பிணி பெண்களே பஸ்ஸுலாம் போகிறாங்க பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஸோ அதான் நம்ம ஏரியாவுக்கு என்னால் முடிஞ்சு நான் பண்ணுறேன் இது எப்படி மக்கள் உதவி தராங்கன்னு பார்த்துட்டு பக்கத்து பக்கத்து ஏரியா அதாவது இந்த இது நம்ம பல்லாரம் பெயிட்ட தாண்டி அந்த பக்கம் வீண பக்கம் பெருத்து ஸோ இந்த பக்கம் வந்து சாம்பரம் சைடு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது முதல்ல வந்து எங்கள் ஏரியாலேந்து ஆரம்பிக்கிறேன் இது வந்து அதாவது கேட்டாங்க இது வந்து எந்த விதமான யாருடைய காசுமே இல்லை நான் சம்பாரித்து என்கிட்ட இருக்கிற சொந்த காசில் மட்டும்தான் நான் பண்ணுறேன் இந்த ஃபண்டோ எதுவுமே எதுவுமே கிடையாது என்கிட்ட இருக்க காசு தான் பண்ணுறேன் அதுவும் வந்து இந்த ஆட்டோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப நினைக்கிறேன் ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வீடு தேடி ஆட்டோ வரும் எல்லாேருமே நீங்கள் சொன்னாங்க நீங்கள் படம் ரிலீஸ் ஆகுது எதுக்கு நீ வந்து ஆட்டோ வந்து இது பண்ணுற எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க அதான் நானும் படம் தான் ரிலீஸ் பண்ணுறேன் இது வந்து மூணு மாசமாக கனவு படம் கனவுல ஓட்டி ஓட்டி பார்த்த படம் இது ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் இது வந்து

பொறுமையா போன அதெல்லாம் ஒரு சாப்பிட கிடையாது நன்றி கிடையாது எதுவுமே அந்த அந்த நோக்கத்துல பண்ணப்படுறது கிடையாதுன்னு தெளிவா சொல்றேன் இது ஒரு மன நிம்மதியா இருக்கு ஒரு விஷயம் நம்ம நம்ம ஆம்புலன்ஸ்ல போயிட்டு ஒரு பத்து குழந்தைங்க பிறந்திருக்கு லாஸ்ட் ஒரு ரெண்டு மாசத்துல அது சோப்பரம் சார் பண்ணும்போது அதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் எனக்கு தெரியல சோ அந்த தான் இதுவும் இதுல போயிட்டு கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்க குழந்தை பிறக்கிறது கிடையாது செக்அப்புக்கே நீங்க போயிட்டு வரலாம் பிரீதா உங்களுக்கு ஓகேவா இப்போ டுவெல் ஹவர்ஸ் இது பண்றோம் ஒவ்வொரு டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் பண்ணிக்கலாம் பக்கத்து பத்தியா கூட குடிச்சிக்க மாட்டோம் உங்களுடைய உழைப்பு ஒத்துழைப்பு தேவை எனக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ இந்த மாதிரி கால் பண்ணுங்க ஆட்டோ இதுபோன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்